அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்அலில் கரியத்தல்லதி குன்னா ஃபீஹா வல் ஈரல்லதி அக்பல்னா ஃபீஹா வ இன்னா லஸாதிகூன். கால பல் சவ்வலத் லக்கும் அன்ஃபுசுக்கும் அமரா ஃபஸபுருன் ஜமீல் அஸல்லாஹு அன் யஅதியனி பிஹிம் ஜமீஆ இன்னஹு ஹுவல் அலீமுல் ஹக்கீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். நீங்கள் உங்களுடைய தந்தையிடத்திலே திரும்புங்கள். எங்கள் அன்பு தந்தையை உங்களுடைய மகன் திருடிவிட்டார் என்று நீங்கள் சொல்லுங்கள். எதை நாங்கள் அறிந்தோமோ அதைத்தான் நாங்கள் சாட்சியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மறைவான விஷயங்களை பாதுகாப்பவர்களாக நாங்கள் இல்லை என்று சொல்லுங்கள். எந்த கிராமத்திலே நாங்கள் இருந்தோமோ அந்த கிராமவாசிகளிடத்தில் நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள். எந்த ஒட்டகை கூட்டத்தோடு பயண கூட்டத்தோடு நாங்கள் மிஸ்ருக்கு புறப்பட்டு வந்தோமோ அந்த ஒட்டகை கூட்டத்திலும் நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் உண்மை உரைப்பவர்களாக இருக்கிறோம். யாக்கூப் நபி சொன்னார்கள், உங்களுடைய நப்சு ஒரு விஷயத்தை உங்களுக்கு லேசாக்கி விட்டது, சவ்வலத் லேசாக்கி விட்டது. அழகிய பொறுமை நல்லதாக இருக்கிறது. அல்லாஹ் என்னுடைய அன்பு மகன்களை என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக அவன் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவன், ஒரு சிறந்த விவேகியாகவும் இருக்கிறான். வத்தவல்லா அன்ஹும் வகாலயா அசஃபா அலா யூசுப். தம்முடைய மற்ற அந்த புதல்வரிடமிருந்து யாக்கூப் நபி விலகிச் சென்றார். யூசுஃபினால் எனக்கு ஏற்பட்ட கவலையே வேதனையே என்று அவர் சொன்னார். அவருடைய இரண்டு கண்களும் வபியல்லத் ஐனாகு மினல் ஹுஸ்ன், கவலையின் காரணமாக வெளுத்து போய்விட்டன. வல்லாஹி ஃபஹுவ கலீம், அவர் கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவராக ஆகிவிட்டார் என்று வல்ல அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறான். நேற்றைய தினம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்றிலே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் சொன்னோம். புன்யாமின் அவருடைய உடன் பிறந்த சகோதரரை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிடித்து வைத்துக் கொண்டார்கள். யஹூதா கூறுகிறார், அவருடைய சகோதரர்களிலே ஒருவர், நான் இங்கே மிஸ்ரிலேயே இருந்து கொள்கிறேன், தந்தையிடத்திலே சென்று எப்படி பதில் சொல்லுவது? நீங்கள் சென்று தந்தையிடத்திலே சொல்லிக் கொள்ளுங்கள், உங்களுடைய மகன் புன்யாமின் திருடி விட்டார், அதன் காரணமாக யூசுப் நபி அவரை பிடித்து வைத்து கொண்டு விட்டார். எங்கள் மீது உங்களுக்கு ஐயம் இருக்குமானால் எந்த ஊரிலே இந்த சம்பவம் நடைபெற்றதோ அந்த ஊர் மக்களிடத்திலே கேட்டுக்கொள்ளுங்கள், ஊர் மக்களுக்கு தெரியும். அது மட்டுமல்லாமல் எங்களோடு ஒரு பயண கூட்டம் புறப்பட்டு வந்தார்களே ஒட்டகையில், அவர்களிடத்திலேயும் கேட்டுக்கொள்ளுங்கள், என்ன நிலவரம் என்பது தெரிந்துவிடும். நிச்சயமாக நாங்கள் உண்மை உரைப்பவர்கள் என்று நீங்கள் தந்தையிடத்திலே சென்று சொல்லுங்கள். செய்தியை கேட்டவுடனே அதிர்ச்சி அடைந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகன்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய நப்சு உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் லேசாக்கி விட்டது, எல்லாம் சீப்பாக தெரிகிறது உங்களுக்கு. இந்த நேரத்தில் நான் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? அழகிய பொறுமையை கடைபிடிப்பை தவிர வேறு வழி இல்லை. அல்லாஹ் நாடினால் என் பிள்ளைகளை என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பான் என்று ஒரு நம்பிக்கையோடு சொல்லுகிறார். காரணம், அவன் அல் அலீம் அல் ஹக்கீமாக இருக்கிறான், எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த விவேகியாகவும் இருக்கிறான். அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாகிவிட்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகன்களிடத்திலே எது பற்றியும் விவாதிக்காமல் அவர்களை விட்டும் பிரிந்து சென்று அறைக்கு சென்று அழுகிறார்கள், கண்ணீர் உகுக்கிறார்கள். நான் பிரிந்துவிட்ட யூசுஃபினால் எனக்கு ஏற்பட்ட ஒரு கை சேதமே கவலை, யா அசஃபாலா யூசுஃப். இப்படியே அழுதழுது அவருடைய கண்களெல்லாம் வெளுத்து விட்டன, பார்வை சுத்தமாக போய்விட்டது. மட்டுமல்லாமல் அந்த நேரத்தில் அவர்கள் தங்களுடைய கோபத்தை, ஆத்திரத்தை, தம்முடைய கவலையை மென்று விழுங்கக்கூடியவர்களாக, கலீம் என்றால் மென்று விழுங்கக்கூடியவர்கள், அந்த கோபத்தை அவர்கள் வெளிப்படுத்தவில்லை, அந்த ஆத்திரத்தை அவர்கள் அதனுடைய ரியாக்ஷனை காண்பிக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். அடிக்கு மேல் அடி என்பார்கள் அல்லவா, அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. ஏற்கனவே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய இதயம் காயப்பட்டிருக்கிறது. ஒரு விபத்து போல் நடந்திருந்தது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிரிவினை. அதன் காரணமாக தாங்க ஒன்னா துயரத்திலே இருந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அடுத்த அதிர்ச்சி இது. அவரோடு கூட பிறந்த புன்யாமின் அவரையும் பிரித்து விட்டார்கள். இப்படி மகன்கள், ஏனைய மகன்கள் பிரித்து விட்டார்கள். அப்படியானால் அந்த பெத்த மனம் எப்படி வேதனையில் ஆழ்ந்திருக்கும் என்பதை பார்க்கிறோம். கவலைக்கு மேல் கவலை, துயரத்துக்கு மேல் துயரம். சாதாரணமாக பிள்ளைகள் மீது நாம் எவ்வளவு அன்பு செலுத்துகிறோம். நம்மை விட்டும் பிள்ளைகள் பிரிந்து போனார்கள் என்றால் அவர்கள் நினைவாகவே நாம் இருப்போம். இதற்கு மேலே பிள்ளைகள் சில குடும்பங்களிலே சிறு வயதிலேயே குழந்தைகள் இறந்து போகிறார்கள். வாழ்நாள் பூராவும் மறக்க முடிவது கிடையாது, அந்த பிள்ளைகளை மறக்க முடிவது கிடையாது. நம்முடைய ஊரிலேயும் சில குடும்பங்களில் சில பிள்ளைகள் சிறு வயதிலேயே இறந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்கள் பெற்றோர் வயதானதற்கு பின்னாலும் கூட அந்த பிள்ளைகளுடைய பெயரை கேட்டாலே கண் கலங்குகிறார்கள், பார்க்கிறோம்.
பல ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்துவிட்ட தம்முடைய பிள்ளையின் நினைவாகத்தான் ஒரு அன்பு சகோதரர் தம்முடைய வீட்டை நிஸ்வானுக்கு அவர் பங்களித்திருக்கிறார். பல ஆண்டுகள் ஆகிவிட்டன, ஆனால் அவரால் மறக்க முடியவில்லை. அந்த பிள்ளையின் நினைவாகவே நம்முடைய நிஸ்வானுக்கு தம்முடைய வீட்டை பங்களித்திருக்கிறார் என்றால் இது ஒவ்வொரு குடும்பத்திலேயும் உள்ள ஒரு நிலவரம் தான். எங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகள் பிரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த வேதனை வாட்டியவாறு தான் இருக்கிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கனவே ஒரு அழகான பிள்ளையை இழந்து விட்டார்கள், யூசுப் நபியை. புன்யாமினையும் இழந்திருந்தார்கள் என்றால் ஒரு நிலை எப்படி இருக்கும் சற்று யோசித்து பார்க்கிறோம். எனவே வேதனை மேல் வேதனை. அதன் விளைவாக அவர்களுடைய அந்திம காலத்திலே ஒரு ஆறாண்டு காலம் தொடர்ந்து கண்ணீர் உகுத்து கொண்டே இருக்கிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார்கள். அழுது அவருடைய கண்கள் வபியல்லத்து ஐனாகு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்கள் வெளுத்து போய்விட்டன, பார்வை சுத்தமாக தெரியாமல் போய்விட்டது தங்களுடைய அந்திம காலத்தில். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் இங்கு பேசுகிறான். சரி, இதன் காரணமாக ஏதாவது வார்த்தைகளை விட்டார்களா? மகன்களிடத்திலே விடவில்லை. அந்த நேரத்திலையும் அவர்கள் பொறுமை செய்கிறார். ஃபசப்ருன் ஜமீல் என்று கூறுகிறார். ஒரு மனிதனுக்கு சோதனைக்கு மேல் சோதனை வருகிற போது, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வருகிற போது எந்த அளவுக்கு பொறுமை காக்க முடியுமோ பொறுமை காத்தோம் என்றால் அந்த பொறுமைக்கு ஒரு சிறந்த பரிசு இருக்கிறது. ஹதீஸ் கிதாபில் நிறைய விஷயம் நாம் தெரிந்திருக்கிறோம். இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது யார் அழகிய பொறுமையை கடைபிடிக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக அல்லாஹ் நற்கூலியை தருகிறான் என்பது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ், மறுமை நாளிலே யார் இந்த உலகத்திலே பொறுமை காத்தார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வானாம், சுவனத்தை பார்த்து சொல்வானாம், இந்த சுவனத்திலே நீ எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள் என்று பானாம். பொறுமையை கடைபிடிப்பவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்ற ஒரு அற்புதமான சன்மானம். சொர்க்கத்திலே உமக்கு என்ன வேணுமோ, நீ எதை நீ விரும்புகிறாய் எடுத்துக்கொள். மூன்றாவது ஒரு விஷயம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிற போது அவனுக்கு ஏதாவது சோதனைகள் ஏற்படுகிற போது, இழப்புகள் ஏற்படுகிற போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். மனிதர்கள் இறந்து விட்டால் மட்டும்தான் இன்னா லில்லாஹி கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால், அது எத்தனையோ துன்பங்கள் ஏற்படத்தான் செய்கிறது, இன்னா லில்லாஹி சொல்ல வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் அந்த நேரத்திலே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹுக்கே இருக்கிறோம், அல்லாஹ் பக்கமே திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்கிற அந்த வசனத்தை ஓதுகிறார்களோ, அல்லாஹ் அவர் ஏற்கனவே இழந்ததை விட ஒரு சிறந்த பரிசை அல்லாஹ் தருவான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். இவரே எதிர்பார்க்காத ஒன்று. பல பேர் தங்களுடைய கவலைகளை வேதனைகளை வெளிப்படுத்துகிற போது நாம் இந்த ஹதீஸை தான் அவர்களுக்கு எடுத்துரைப்போம். இந்த ஹதீஸை மறக்க முடியாதல்லவா? நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளில் அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
ஒரு பேரிழப்புகளுக்கு நீங்கள் ஆளாகி இருக்கிறீர்கள், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அந்த பொறுமை இருக்கிறது அழகிய பொறுமையாக இருக்க வேண்டும். அழகிய பொறுமை என்னவென்றால் அதை பேசிக்கொண்டே புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. அல்லாஹ் நமக்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை தர வேண்டுமா என்று புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. அழுகைக்கு என்று சில விதிகள் இருக்கின்றன. அழுகைக்கு சில விதிகள் இருக்கிறது. அழக்கூடாது என்று நம்முடைய மார்க்கம் சொல்லவில்லை. நம்முடைய குடும்பங்களில் ஏதாவது துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் ஏற்படுகிற போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுதார்களே, கண்களே போய்விட்டதே. எனவே அழுகை என்பது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒன்றல்ல. ஆனால் அந்த நேரத்திலே கூட ஒப்பாரி வைத்து அழுவது, பல பேர் தங்களுடைய ஆடையை கிழித்துக் கொள்வார்களே, இதெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நம்ம அழகிய பொறுமையை கடைபிடித்தோம் என்றால் கண்டிப்பாக அருமை சகோதரர்களே, குர்ஆன் ஹதீஸினுடைய நல்வாக்குகளாக இருக்கிறது. அதற்கான சிறந்த பகரங்களை, சிறந்த சன்மானங்களை அல்லாஹ் வழங்குவான். நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய அருமை மைந்தர் இப்ராஹிமை இழக்கிறார்கள், இறந்து போகிறார். புனித மதீனாவில் ஜன்னத்துல் பகியிலே 17 மாதங்களில் இறந்துவிட்ட இப்ராஹிம் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார்கள். தம்முடைய மகனுடைய இறப்பை பார்த்து அழுகிறார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், தாங்களுமா அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது ரஹ்மத்து. நான் அழுகிறேனே, இந்த அழுகை இருக்கிறது, இது ஒரு ரஹ்மத்து. ரஹ்மத்து என்றால் என்னுடைய மனசிலே இருக்கின்ற அந்த இரக்கத்தின் ஒரு விளைவு. ஆனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்கள் இறைவன் பொருந்தாத ஒன்றை பற்றி நாங்கள் பேச மாட்டோம். இந்த நேரத்தில் எங்கள் ரப்பு எதை பொருந்திருக்கிறானோ, எதை ஏற்றுக்கொள்வானோ அதைத்தான் நாங்கள் பேசுவோமே தவிர வாய்க்கு வந்ததை நாம் பேச மாட்டோம் என்று சொன்ன பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் சொரிய சொரிய இறந்துவிட்ட தம்முடைய மகனை பார்த்து பேசுகிறார்கள். வ இன்னா லிஃபிராக்கிக லமஹ்சூனூன், யா இப்ராஹிம், இப்ராஹிமே, நீ எங்களை விட்டு பிரிந்து விட்டாயே, அதன் காரணமாக நாங்கள் கவலையிலே துக்கத்திலே ஆழ்ந்து போயிருக்கிறோம் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார். எந்த துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டாலும் இங்கே அல்லாஹ் ரப்புல்லான் ஃபஹுவ கலீம் என்கிறான். அந்த துன்பத்தை மனதுக்குள் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். அதன் காரணமாக நம்முடைய வாய்களிலிருந்து எக்குத்தப்பான வார்த்தைகள், வரம்பு மீறிய வார்த்தைகள் வந்துவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக மிக கவனமாக இருக்கிறார்கள். ஃபசபுருன் ஜமீல் என்று சொல்கிறார், அழகிய பொறுமைதான் நல்லது என்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலேயுமே ஒவ்வொரு காலகட்டங்களிலையும் இந்த அழகிய பொறுமையை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு சின்ன கேள்வி வரலாம், பிள்ளைகளை பிரிந்ததற்காக வேண்டி ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டும் யாக்கூப்? அவர்கள் மிகப்பெரிய இறை தூதராயிற்ற, காரணம், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பொருள் செல்வம் பிள்ளை செல்வங்கள் எல்லாம் உங்களுக்கு சோதனை என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், விட்டு தள்ள வேண்டியதுதானே என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வரலாம். அந்த கேள்விக்கு விளக்கம் சொல்கிறார்கள், யூசுப் நபியை பிரிந்ததின் காரணமாக, புன்யாமினை பிரிந்ததின் காரணமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுதார்கள் என்றால், யூசுப் இருக்கிறாரே பார்ப்பதற்கு அழகானவர் என்பதற்காக வேண்டி மட்டுமல்ல, அவருடைய தோற்றம் பொலிவானதாக இருந்தது என்பதற்காக வேண்டி மட்டுமல்ல, அவர் ஒரு இறை தூதராக வரப்போகிறார், ஆகிரத்தோடு சம்பந்தப்பட்டவராக இருக்கிறார். அவரை நேசிப்பது இருக்கிறது ஆகிரத்தை நேசிப்பதற்கு சமம். காரணம், அவர் ஒரு இறை தூதராக வரப்போகிறார் என்பது யாக்கூப் நபி அவர்களுக்கு தெரியும். ஒரு இறை தூதர் என்ன செய்வார்? மக்களை நல்வழிப்படுத்துவார், மக்களுக்கு ஹிதாயத்து செய்வார். ஹிதாயத்து செய்யக்கூடிய தம்முடைய அருமை புதல்வரை இழந்து விட்டோமே, அவர் உடன் பிறந்த சகோதரரை இழந்து விட்டோமே என்பதற்காக வேண்டிதான் அவர்கள் கவலைப்பட்டார்கள். வெறுமன தம்முடைய மகனை பிரிந்ததற்காக, இழந்ததற்காக அவர்கள் அழுகவில்லை, மாறாக அந்த அழுகையிலே ஒரு அர்த்தம் இருந்தது என்று விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். மொத்தத்திலே பார்க்கிற போது இந்த அற்புதமான வசனம் சூரா யூசுஃபிலே பல்வேறுபட்ட வசனங்கள், அதிலே பல பாடங்களை பார்க்கிறோம். மெயினாக அன்பான பெருமக்களே, பெரியார்கள், ஹாஃபிஸ்கள், காரிகள்லாம் இந்த வசனத்தை ஓதும்போது கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பித்து விடுவார். ஃபசபுருன் ஜமீல், ஃபசபுருன் ஜமீல் என்கிற அந்த வசனம் இருக்கிறதே, அசல்லாஹு அய்யத்தீனி பிஹிம் ஜமியா, ஒரு நம்பிக்கையோடு சொல்கிறார்கள், என்னுடைய புதல்வர்களை அல்லாஹ் எப்படியும் கொண்டு வந்து சேர்ப்பான் என்கிற ஒரு வார்த்தை இன்றைக்கும் அவருடைய நம்பிக்கை மாறவில்லை. பாருங்கள், 40 ஆண்டுகள் கடந்து விட்டன யூசுஃபை பிரிந்து, ஆனால் இன்றும் நம்பிக்கை இருக்கிறது, யூசுப் எப்படியும் இடத்துல வந்து சேர்ந்துருவார் என்று. புன்யாமின் எப்படியும் வந்து சேர்ந்து விடுகிறார். அன்பான பெருமக்களே, அடுத்த வசனங்களில் அது காணப்படுகிறது. எனவே இந்த வசனங்கள் வாயிலாக கிடைக்கிற பாடங்களை, படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.